வெற்றிலை பாக்கு போடுவதை தவறான பழக்கம் என்று சொல்லிக் கொடுத்து சாராயம் குடிப்பதை சாதாரண பழக்கமாக மாற்றி வைத்திருக்கும் தமிழ்ச் சமுதாயமே, என்னடா கொடுமை! சாப்பிட்ட பிறகு வெத்தலை பாக்கு போட்டீங்கன்னா சாப்பிட்ட பிறகு கப்பு நிறைய மருந்து சாப்பிட வேண்டிய தேவை இருக்காது. வெத்தலை பாக்கு மெல்லும் பொழுதே இந்த கருத்தை மெல்லுங்கள், இந்த சிந்தனையை உள்வாங்குங்கள். வெற்றிலை பாக்கிற்கு ஒரு மிகுந்த சக்தி உண்டு. அது என்னன்னு ஆழ்ந்து சொல்றேன் கேளுங்க. நம்முடைய சக்தி வெளிப்பாடு தியான முகாமில் கலந்துட்டு சக்தி வெளிப்படுத்தினவங்களுக்கு எல்லாம் தெரியும். வெற்றிலையில் ஞானாஞ்சனம் தடவினால் போதும், அந்த ஞானாஞ்சனத்தினுடைய சக்தி வெற்றிலையிலே உங்களுக்கு எந்த இடத்தை பார்க்க வேண்டுமோ அதை காட்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிலையில் பயோ மெமரியை, மசில் மெமரியை ஸ்டோர் பண்ண முடியும். நீங்க வெத்தலையை மென்னுக்கிட்டே ஒரு கருத்தையும் மென்னீர்களானால் அது உங்களுடைய கனவு நிலை வரை ஆழமாக சென்றுவிடும். நான் சொல்றது ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கும். சத்தியத்தை சொல்ல வேண்டியது என் கடமை, அதனால் சொல்கின்றேன். சன்னியாசிகள் வெற்றிலை பாக்கு போடுகின்ற பழக்கம் இல்லாததனால் அவங்கள தவிர எல்லா கிரகஸ்த சீடர்களும் வெற்றிலை பாக்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வெற்றிலை பாக்கோடு சேர்ந்து ஒரு கருத்தை மென்றீர்களானால் அது ஆழமாக கனவு நிலை வரை பயோ மெமரிக்குள்ள போயிடும்.
கைலாசாவின் நவராத்திரி திருவிழா கொண்டாட்டங்களில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.